Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ரசகுல்லா தாங்க செய்ய போகிறோம். இந்த ரசகுல்லா நல்லா பஞ்சு போல் குண்டு குண்டாக சாஃப்ட் அண்ட் டேஸ்ட்டாக வர்றதுக்கு சில டிப்ஸுகளோடு நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது கூட 2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த பாலில் தண்ணி சேர்க்காமல் நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அதே போல் 1 லிட்டர் அரை லிட்டரில் கூட நீங்கள் செய்யலாங்க. இந்த பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இது போல் கரண்டிகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். முக்கியமாக இந்த பால் பசும்பாலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த ரசகுல்லாவின் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. பால் நல்லா இது போல் கொதித்த பிறகு இது கூட அரை லெமனை பிழிஞ்சி சாறுகளை மட்டும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அரை லெமனில் நல்லா பால் திரிஞ்சு வரலன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட வினிகர் இருந்துச்சுன்னா வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் வினிகர் சேர்க்கும்போது டைரெக்டாக சேர்க்காம அது கூட கொஞ்சம் தண்ணி கலந்து பிறகு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அந்த ரசகுல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பால் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது போல் நல்லா கரண்டிகளால் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த பால் முழுவதுமே நமக்கு நல்லா திரிஞ்சு வரும். நம்ம இதை பிசையும் போதும் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக எடுத்து பார்க்கலாங்க. இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பக்குவத்தில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இது மேலே ஒயிட் கலரில் காட்டன் துணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே நம்ம இதில் வடித்து விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த கிளாத்து நகர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்டிஃபாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இது மேலே 3-4 முறை தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம லெமன் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதனுடைய புளிப்பு சுவை இல்லாமல் இருக்கும். அதனால தான். இப்போ இதை அப்படியே சுருட்டி நல்லா முறுக்கிட்டு நல்லா நம்ம அமுத்தி விட்டு பிழிஞ்சிக்கணுங்க. முடிந்த அளவுக்கு தண்ணிகளே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கணும். இதை ரொம்ப நேரம் வெயிட்டிங்கில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு வரணும், அவ்வளோதாங்க. இது போல் தண்ணி இருக்கிறதுக்கு தனியாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அரை மணி நேரத்துக்கு கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிடுங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நல்லா இது போல் நம்ம கேஸ் மேடையிலேயே நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது எக்ஸ்ட்ராஸ் தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும்.
இப்போ இது போல் ஒரு பிளேட்டில் நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. கைகளால் நல்லா இது போல் உதிர்த்து விட்டுட்டு நம்ம கட்டை விரலுக்கும் கீழே மேடு பகுதியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைத்து நல்லா இதை தேய்ச்சி விட்டு பிசையணுங்க. குறைந்தது 10 டு 15 நிமிஷத்துக்கு கைவிடாமல் தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு பிசையணும். நல்லா நம்ம டச் பண்ணும்போது நெய் போல் இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவம். அப்போ தான் இந்த ரசகுல்லா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது போல் ரெடி பண்ணிவிட்டு இதுலேருந்து கரெக்டான அளவில் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கலாம். இது அப்படியே உள்ளங்கைகளில் வைத்து நல்லா நம்ம இது போல் உருட்டிக்கணும். நல்லா சாஃப்டாக வரும் வரை நல்லா உருட்டி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா சாஃப்டாக இருக்குல்ல. இதே போல் நம்ம எல்லா உருண்டைகளையுமே ஈவனாக உருட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே உருட்டி ரெடி பண்ணிட்டோம். இந்த உருண்டை பார்க்கறதுக்கு தான் சின்னதாக இருக்குது. நம்ம இந்த சுகரில் போடும்போது நல்லா பெருசாக வருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த 1 கப்பு சுகருக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 கப்பு தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இதுக்கு பாகுப்பதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம சேர்த்துருக்கிற சுகர் இந்த தண்ணி கூட நல்லா முழுசாக கரைஞ்சி வரணும். இது நல்லா இது போல் கரண்டிகளால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம பால் திரிய வச்சு தண்ணி வடித்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இது போல் நம்ம சேர்த்து இந்த ரசகுல்லா செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம் இந்த ஸ்டெப்பை. இப்போ நமக்கு சுகர் நல்லா கொதி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்தில் கலந்து வைத்த இந்த மைதா தண்ணிகளை இது கூட லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் தண்ணியில் டைரெக்டாக ரசகுல்லாவை வேக வைக்கிறத விட இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் வேக வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தேவைப்பட்டால் இந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணின பிறகு நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ண ரசகுல்லா உருண்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் நம்ம சேர்த்துட்டு அதுவே தானாக மேலே எழும்பி வருங்க. நம்ம சேர்த்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் டைம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக 10 நிமிஷம் வெந்தாலே போதும். 10 டு 15 நிமிஷம் போதுங்க. பாருங்க, நம்ம சேர்த்த பால் எல்லாமே நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்க.
இப்போ இது போல் நம்ம கரண்டிகளால் லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் இந்த உருண்டைகள் நல்லா ஈவனாக வெந்து வரும். அதே போல் இந்த சுகர் சிரப்பையும் நல்லா இந்த உருண்டைகள் ஈவனாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம உருட்டும் போது சின்னதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், நல்லா டபுள் மடங்காக சூப்பராக பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பால்ஸ் பால்ஸாக பெருசாக சூப்பராக நமக்கு வந்திருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம கரண்டிகளால் இது மேலே இது போல் நம்ம பிரட்டி விடணும். லைட்டாக நம்ம டச் பண்ணும்போது அழகாக உருண்டு வருங்க. பாருங்கள், இது போல் நம்ம லைட்டாக மூவ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனா சம்டைம்ஸ் நம்மளுடைய சுகர் சிரப் கொஞ்சம் திக்னஸாக வரும். அந்த டைமில் இது போல் சூடான தண்ணியை ஒரு ஸ்பூன் லைட்டாக சேர்த்துக்கும் போது ஈவனாக நமக்கு அது கிடைக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த சுகர் தண்ணி திக்னஸாக வர மாதிரி இருந்தால் மட்டும் இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக சூப்பராக நமக்கு ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ சாப்பிட்டோன்னா அதனுடைய டேஸ்ட்டே நமக்கு கிடைக்காது. அதனால் இதை அப்படியே மூடி போட்டு 4 to 5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் இந்த சுகர் சிரப் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான குண்டு குண்டு ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா குண்டு குண்டாக சூப்பராக இருக்குல்ல. இந்த ரசகுல்லாவை இன்னும் கொஞ்சம் ரிச்சாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக பாதாம் பிஸ்தாக்களை இது போல் கட் பண்ணி மேலே தூவி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசகுல்லா ரொம்ப ருசியாக வர்றதுக்கு மிஸ் பண்ணாமல் பசும்பாலில் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் வீடியோவில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸுகளை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணும்போது ரியலி உங்களுக்கும் இதே போல் நல்லா குண்டு குண்டாக ரசகுல்லா சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.